Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ் ஒரே வருஷத்தில் நான்கு படங்கள் ரிலீஸ் பண்ணி காப்பலங்க. அது எந்த வருஷம்? ஒரே ஒரு வருஷம் தாங்க. அது எந்த வருஷம், என்னென்ன படங்கள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ் ஒரே ஒரு வருஷம் நான்கு படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்லங்க. அது எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் நாலு படமா என்னென்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, நாலு படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்ல. அது என்னென்ன படங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயிலாக சொல்லிடுங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் மாறன் படம் தாங்க. இந்த படத்தை வந்து தனுஷ் தான் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டைரக்டர் வந்து கார்த்திக் நரேன் வந்து டைரக்ட் பண்ணிக்காப்ல. படத்தில் நம்ம தனுஷ் வந்து மதிமாறன் சத்தியமூர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே ஒரு ஜேர்னலிஸ்டாக நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து மாளவிகா மோகனன் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து சம்ருத் வெங்கடேஷ் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் தான் மியூசிக் பண்ணியிருக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே வருஷம் ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். அதே வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் ஒரு ஹாலிவுட் படம் த கிரே மேன் அப்படிங்கிற ஹாலிவுட் படம் தாங்க நடிச்சுக்காப்புல நம்ம தனுஷ். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் திருச்சிற்றம்பலம் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை வந்து டைரக்டர் மித்ரன் ஆர் ஜவஹர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் திருச்சிற்றம்பலம் பழம் அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, மூணு கதாநாயகி நம்ம தனுஷுக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்புல. அது யார் யாருன்னு பார்த்துலாங்க. ஃபர்ஸ்ட் கதாநாயகி பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரிச்சா கண்ணா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா பவானி சங்கர் நடிச்சுக்காப்புலங்க. இந்த மூணு கதாநாயகி நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து அனிருத் தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து அதே வருஷம் நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம தனுஷுனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் நானே வருவேன் அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை வந்து டைரக்டர் செல்வராகவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்புலங்க. கதிர் பிரபு அப்படிங்கிற அண்ணன் தம்பி கேரக்டரில் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து இந்துஜா ரவிச்சந்திரன் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தாங்க ஹையஸ்ட்டாக நாலு படங்கள் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.